அது வந்து நிறைய பேர் ஓகேங்களா, ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குற கொஸ்டின், இந்த ட்ரேட் நிறைய டைம் ஃப்ரேம் இருக்கு பிரதர், என்ன டைம் ஃப்ரேம்ல ட்ரேட் பண்ணால் பெட்டராக இருக்கும்? ஆனால் most of the common people எதில் ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதிகபட்சமாக போனீங்க அப்படின்னா so three minute or five மினிட்ல தான் ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் ஒரு சில ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பாருங்க, என்னைக்குமே ட்ரேடிங்கை பொறுத்த அளவுக்கு சரியா, நம்ம கான்செப்ட்ல போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன கொஸ்டின். ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல நீங்க கன்சிஸ்டண்டா இருக்கணும், அதாவது கான்ஸ்டன்டா கன்சிஸ்டண்டா இருக்கணும். அதாவது ஒரு இடத்துல நீங்க ஸ்டிக் பண்ணிருக்கணும், அது எதுவா இருந்தாலும் சரி. அதாவது நான் லார்ஜ் சைஸ்ல மட்டும்தான் ஸ்டிக் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது, சரியா? எல்லா இடத்துலயும் நீங்க ஸ்டிக் பண்ணணும். எல்லா இடத்துலயும் ஸ்டிக் பண்ணா எப்படி? இப்போ நீங்க one hour time frame use பண்ணி ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் பண்ணணும், ஓகே? ஒரு லாட்ல தான் ட்ரேட் பண்றீங்கன்னா ஒரு லாட் மட்டும் தான் பண்ணணும், ஓகே? பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வந்தா மட்டும் தான் என்ட்ரி எடுக்கணும். அந்த பத்து பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வந்தா மட்டும் தான் என்ட்ரி எடுக்கணும். அப்ப எல்லா இடத்துலயும் கான்ஸ்டன்டா இருந்தால் மட்டும்தான் நம்மளால வந்து இங்க கான்ஸ்டன்டா ப்ராஃபிட்னு ஒண்ணு பார்க்க முடியும். நான் வந்து ஒரு நாளைக்கு ஃபைவ் மினிட்ஸும், ஒரு நாளைக்கு டென் மினிட்ஸும், ஒரு நாளைக்கு ஒன் ஹவரும், ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அங்கேயும் என் கான்ஸ்டன்ட் கன்சிஸ்டன்சி போயிருச்சு, கரெக்டுங்களா? அப்போ ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா பேசப்படுது. இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த டைம் ஃப்ரேம் எது எதுக்கு யூஸ் பண்றாங்க, ஓகேவா, எதனால மக்கள் டிராப் ஆகுறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள் தான், சரியா? ஸோ இங்க நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? One minute time frame use பண்ணி ஒரு சில பேர் ட்ரேட் பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த ஒன் மினிட் டைம் ஃப்ரேம்ல நீங்க ட்ரேடெல்லாம் பண்ண முடியாது, தெளிவா புரிஞ்சாங்க. ஒன் மினிட் டைம் ஃப்ரேம்ங்கிறது வந்து ஃபிளக்சுவேஷன்ஸ் தான் இருக்குமே தவிர ட்ரேடிங்கா பிடிக்க முடியாது. ஆனா ஒரு சில பேர் என்ன தெரியுமா, ஹையஸ்ட் குவான்டிட்டி போட்டு ஒன் மினிட் டைம் ஃப்ரேம்ல பிடிச்சிடலாம் அப்படின்னு பிடிப்பாங்க. பட் ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா ஒன் மினிட் டைம் ஃப்ரேம்ல இதான் இந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடந்துச்சு, அப்படியே இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னா நீங்க ஒருவேளை இந்த இடத்துல பை ஆகுதுன்னு பை எடுக்கிறீங்க, மேல போகுது, ஓகேங்களா? ஒரு ஒன் மினிட் கேண்டில் அப்படி டமால்னு கீழே விழுந்தது. ஸோ ஒன் மினிட் டைம் ஃப்ரேம்ங்கிறது வந்து market எப்படி மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி வாலட்டலா இருக்கா வாலட்டலா இல்லாம இருக்கா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க வந்து ஒன் மினிட் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஒன் மினிட்டோட அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கங்க. இது வந்து நீங்க மற்ற இடத்துல வந்து ஏதாவது எதிர்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லப்பா நான் ஒன் மினிட் தான் டைம் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிக்கிறேன் காலங்காலமா, சரி எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்தீங்க, சரி நீங்க ப்ராஃபிட் எடுத்தீங்களா ட்ராப் பண்ணீங்களா, எத்தனை ட்ரேட் எடுக்கிறீங்க ஒரு நாளைக்கு அப்படிங்கிற கொஸ்டின்ஸ்லாம் வரும். சரியா? சரி இப்போ இது விட்டுருங்க, இவ்வளோ காம்ப்ளிகேஷன் வேண்டாம், ரொம்ப சிம்பிள். ஏன்னா நீங்க எடுத்து பாருங்க, நார்மலா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது தெரியும், இல்லை நார்மலா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போ நீங்க ஒன் மினிட் டைம் ஃப்ரேம்ங்கிறது நமக்கு தேவைப்படாத ஒரு விஷயம். இப்போ நீங்க நார்மலா market வாலட்டில் இருக்கா, பெருசா மூவ்மெண்ட் கொடுக்கா, சின்னதா மூவ்மெண்ட் கொடுக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கூட நீங்க ஒன் மினிட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ், ஓகேவா, டூ மினிட்ங்கிறது கான்செப்ட் கிடையாது. த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் அப்படிங்கிறது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்கேல்பிங்காக யூஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸ்கேல்பிங்காக யூஸ் பண்றது தான் five minutes or three minutes time frame. நீங்க ரெண்டுல எதனாலும் எடுத்து பாருங்க. ஸோ இப்போ இந்த த்ரீ மினிட்ஸ்ல ஸ்கேல்பிங் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ பேசிக்கா த்ரீ மினிட்ஸ்ல ஸ்கேல்பிங் பண்றவங்க பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை இருக்கு? இந்த மாதிரி விக்கு விக்கா வைக்கும். ஓகே, எப்படியே இந்த மாதிரி நிறைய இடத்துல இப்ப நீங்க இங்க இருந்து இல்லைனாலும் ஒரு ஆப்ஷன் சார்ட் எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க, நிறைய விக்ஸ் இருக்கும். ஓகே, நிறைய விக்ஸ் இருக்கும். அப்போ அந்த விக்குங்கிறது வந்து இப்போ விக்கோட கான்செப்ட் வந்து வேற, விக்கோட கான்செப்ட் வேற, அதோட அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்ம அப்கமிங்ல வீடியோ போடணும் வச்சுக்கோங்களேன். விக்கோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்கமிங்ல வீடியோ போடுவோம். இப்போ இப்போ இந்த விக் வைக்கும் போது என்ன ஆகும்? நீங்க நினைச்ச மாதிரி market மேலதான் போகும். இல்லை ஒரு நாள் நீங்க என்ட்ரி எடுக்கிறீங்க பை ஆகும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்ச மாதிரி market மேலதான் போகும். ஆனா சட்டுன்னு கீழே வந்துட்டு இமிடியேட்டா விக் வச்சுட்டு மேலே வந்துடும். இல்ல இல்ல நீங்க நினைச்ச மாதிரி கீழே தான் போகும். இல்ல கீழே போகணும்னு எடுக்கிறீங்க, கீழே தான் போகும். ஆனா விக் வச்சுட்டு மேலே வந்துடும். அந்த விக்கு வந்து உங்களை பேனிக் கிரியேட் பண்ணிடும். ஸோ இந்த டிராஃபிக்கை, அதாவது இந்த விக்கோட டிராஃபிக்கை அவாய்ட் பண்றதுக்கு இப்போ நம்ம வந்து ஸ்கேல்பிங் வீடியோ போட்டிருந்தோம். என்ன வீடியோ போட்டிருந்தோம்? ஃபைவ் மினிட்ஸ் யூஸ் பண்ணுங்க, த்ரீ மினிட்ஸ்ல ஸ்கேல்பிங் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய டிராஃபிக் இருக்கு, இந்த டிராஃபிக்ல தான் நீங்க மாட்டிப்பீங்க. டிராஃபிக்ல ஜாம் ஆனா நீங்க டிராஃபிக் ஜாம்ல மாட்டிப்பீங்க. ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் அதாவது லாஸ்ட்ல மாட்டிப்பீங்க. அப்படிங்கிறத வந்து அவாய்ட் பண்றதுக்கு ஃபைவ் மினிட்ஸ்ல போட்டோம். இப்போ இதே கான்செப்ட்ல நீங்க ஃபைவ் மினிட்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு த்ரீ மினிட்ஸ்ல இருந்த அளவுக்கு ஃபைவ் மினிட்ஸ்ல பெருசா இருக்காது ஓகேங்களா? மேபி ஒரு கேண்டல் நீங்க என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேண்டல் ரெண்டு கேண்டல் இருக்கும் ஓகேங்களா? ஒரு கேண்டல். பட் இந்த ஃபைவ் மினிட்ஸ்லயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கான்செப்ட்ல பார்ப்போம் பாருங்க. ஓகே, நான் உங்களுக்கான ரிப்ளை எடுத்து வச்சுக்கிறேன். போன வாரம் எக்ஸ்பைரி, ஓகே, போன வாரம் எக்ஸ்பைரி இருபத்தொன்னாம் தேதி நான் ரீப்ளே போடுறேன், எடுத்து பாருங்க. இப்போ இந்த இந்த மாதிரி கேண்டில் பார்க்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? செல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு செல் எடுப்பீங்க. கரெக்டா? செல் ஆகுது அப்ப எதுக்காக போன எக்ஸ்பைரி எடுத்து வச்சிருக்கேன்னா, எக்ஸ்பைரி டேல தான் நிறைய பேர் லாஸ் ஆனாங்க. போன எக்ஸ்பைரியில நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஓகே, இந்த மாதிரி செல் ஆகுது அப்படின்ட்டு ஒரு கேண்டில் ஃபாலோ ஆகல. இப்ப பாருங்க, இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? செல் ஆகுதுன்னு செல் எடுப்பீங்க. ஆனா ஆக்சுவலா என்ன ஆகுது? விக் வச்சுட்டு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. ஓகே, திருப்பி ஆட்டோமேட்டிக்கா மேல வந்துடும். சரியா? சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? இமிடியேட்டா பை ஆகுதுன்னு சொல்லிட்டு பை எடுப்பீங்க. உங்களுக்கு என்ன நடந்திருக்கும்? ஓகேவா? ஸோ இதுதான் நீங்க என்ட்ரி பாயிண்ட். உங்களுக்கு என்ன இருக்கும்? கீழே போற மாதிரி போயிட்டு ஸ்டாப் லாஸ் அடிச்சிருக்கும். சரி, இப்போ நீங்க மேல சரி ரைட்டு ஸ்டாப் லாஸ் அடிச்சு சொல்லிட்டு பை ஆகுதுன்னு பை எடுப்பீங்க. என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. ஏன்னா வரக்கூடிய market வந்து இப்படிதான் இருக்க போகுது. ஓகேவா? வரக்கூடிய market இப்படிதான் இருக்க போகுது. பை ஆகணும் பை எடுப்பீங்க, செல் ஆகும் செல் ஆகும் செல் எடுப்பீங்க, பை ஆகும். ஓகேவா? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் எதுக்காக நான் அந்த வியாழக்கிழமை உட்காந்து மெயினாக மேஜரா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நல்லா தெளிவா பாருங்க. இங்க பாருங்க, அது இது அடுத்த நாள் வந்துருச்சு, இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துருச்சு. பட் ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இப்போ இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட் இருக்கு? நம்ம வியாழக்கிழமை லைவ் போட்டோம் இல்லைங்களா? நம்ம வியாழக்கிழமை லைவ் போட்டோம். இந்த மணி பார்த்துங்க ஒன்று பன்னெண்டு. சரியா? ஒன்று பன்னெண்டு லைவ் போட்டோம். நான் என்ன சொல்லியிருக்கேன் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க.
நூறில் இருக்கும்போது கால் ஆப்ஷனில் ஸ்கேல் பண்ணுங்க, நூற்றம்பதுல இருக்கும்போது புட் ஆப்ஷனில் ஸ்கேல் பண்ணுங்க. டார்கெட் நூறில் இருக்கும்போது டார்கெட் நூற்றம்பது, நூற்றம்பதுல இருக்கும்போது டார்கெட் நூறுக்கு கீழே. சரியா? பண்ணி பண்ணுறவங்க பண்ணுங்க. ட்ரேட் எடுக்கிறவங்க சரியா, அதாவது ஸ்கேல்பிங்காக ட்ரேட் எடுக்கிறவங்க நூற்றம்பது பியும் நூறு சியும் எடுத்துக்கோங்க. சரியா? நூற்றம்பது பி நூறு சி.
ஸ்கேல்பிங் அப்டேட் புரிஞ்சா உங்களுக்கு என்ன பண்ணோம் அப்படின்ட்டு பாருங்க.
ப்ரோ கொடு கொடுத்தாச்சு ப்ரோ, கொடுத்தாச்சு ப்ரோ ஆல்ரெடி.
இந்த விஷயத்த மெயினா தெளிவா கேளுங்க, நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு.
நான் சார்ட்டே வரைஞ்சிருவேன், வேணான்னு நினைக்கிறேன். சரியா? வேணான்னு நினைக்கிறேன், சார்ட்டே வரைஞ்சிருவேன். மேக்னெட் வச்சா என்ன ஆகும்?
டைமிங் நோட் பண்ணிங்கன்னா ஒன்று பன்னெண்டு. சரி, அதாவது நம்ம வந்து வியாழக்கிழமை போட்ட லைவ் தான். லைவ்ல இருக்கிறப்போ உங்க சேட் ஓடிட்டு இருக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒன்று பன்னெண்டுக்கு நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம். என்ன பண்ணிருக்கோம்னு பாருங்க.
இதுதான் nifty க்கான அப்டேட். இதில் தான் பிரேக் அவுட் ஆச்சுன்னா இப்படி, இங்கே பிரேக் அவுட் ஆச்சுன்னா இப்படி. என்ன
நம்ம ஒரு சார்ட் வரைஞ்சிருக்கோம் சரிங்களா? அதாவது வியாழக்கிழமை நம்ம ஒரு சார்ட் வரைஞ்சிருக்கோம். இதுதான் அப்டேட்டு. இது எங்க இருக்கும்போது என்ன ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில கொடுத்துட்டோம். சரியா? இப்போ நீங்க வியாழக்கிழமை சார்ட் வாங்க, என்ன நடந்துக்குது அப்படின்னு பாருங்க, எங்க பிரேக் அவுட் ஆயிருக்குன்னு பாருங்க. ஒன் ஒரு மணிக்கு மேல கரெக்டா நூத்தம்பதுல இருக்கும்போது நீங்க நூத்தம்பதுல இருக்கும்போது என்ன பண்ணணும், ஆட்டோமேட்டிக்கா எங்க ஸ்கேல் பண்ணணும், நூறுக்கு ஸ்கேல் பண்ணணும். சரியா? நூறுக்கு ஸ்கேல் பண்ணணும். நடந்திருக்கா? ஸோ ஆக்சுவலா இப்படிதான் ட்ரேட் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி கண்டுபிடிச்சிட்டோம். எப்படி கண்டுபிடிச்சோம், எதனால கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற டீட்டெயிலாக வந்து நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஒன்று சிம்பிள். இப்போ கிளாஸுக்கான பிச்சிங்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா அதுலதான் வந்து எதுக்குன்னா நான் இப்போ நான் வீடியோ போட்டு போயிடுவேன். நான் அத்தனைக்கும் நம்ம சேனல்ல பழசு பழைய முன்னாடி இருந்து பார்க்கறவங்களுக்கு வந்து பழைய வியூவர்ஸுக்கு தெரியும் என்ன டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணுவோம், எதனால யூஸ் பண்றோம், என்ன கான்செப்ட்னால யூஸ் பண்றோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த கான்செப்ட்லாம் நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி என்ன அந்த ஃபைவ் மினிட்ஸ் நிறைய இதுல இதுல நிறைய கான்செப்ட் இருக்கு. என்ன கான்செப்ட், சிபிஆர்னு ஒருத்தர் சொல்றாரு, இண்டிகேட்டர்னு ஒருத்தர் சொல்றாரு, பல விதமான இண்டிகேட்டர் யூஸ் பண்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கான்செப்ட் சொல்றாங்க. எஸ்எம்சி, ஐசிடி, பிரைஸ் ஆக்ஷன். நான் என்ன சொல்றேன், இதுல எதுவுமே தேவைப்படாது. எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க, எதனால யூஸ் பண்றோம், என்ன டைம் ஃப்ரேம் எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க ட்ரேட் பண்ணாலே நீங்க ட்ரேடா பிடிக்கிறதா, ஸ்கேல்பிங்கா பிடிக்கிறதா, இல்ல ஸ்விங்கா பிடிக்கிறதா அப்படின்னு உங்களுக்கு தெளிவு தெளிவுபடுத்திடும். சரியா? அப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பேசிக் நாலேஜ், ஒரு சின்ன செட்டப் நீங்க கண்டுபிடிச்சீங்க, நீங்க ஓனா கண்டுபிடிச்சீங்க அப்படின்னாலே உங்களால நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல்லா ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது கான்செப்ட். அப்படி முடியலையா எனக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணி கொடுக்குறேன். ஸோ என்னோட கிளாஸ் போனோம் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல ஃபர்ஸ்ட்
கமெண்ட்ல பின் பண்றேன், செக் பண்ணிக்கோங்க என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டைம் ஃப்ரேமுக்கு வரோம், ஓகேங்களா? ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ இந்த டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி நம்ம ஒன்று பண்றோம். என்ன பண்றோம் அப்படின்னா ஒன் ஹவர் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஒன் ஹவர் எதுக்கு இந்த ஒன் ஹவர்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். நீங்க வந்து ஸ்விங்கா ட்ரேட் பண்றீங்க, ஓகேவா? நீங்க வந்து ஸ்விங்கா வந்து ஷார்ட் டேர்மாவோ இல்ல லாங் டேர்மாவோ ட்ரேட் பண்றீங்க. ஷார்ட் டேர்மா பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஸ்விங்கா பண்றீங்க. ஸ்விங்னா என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு சில பேர் கொஸ்டின் வரலாம். நிறைய பேர் இப்ப நம்மள பல பேர் வந்து கிரிக்கெட் பார்ப்போம், ஓகேங்களா? கிரிக்கெட் பார்ப்போம். இந்த கிரிக்கெட் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்விங் பவுலிங்னு ஒரு கான்செப்ட் சொன்னாங்க. இந்த ஸ்விங் பவுலிங்னா என்னப்பா அப்படின்னு கொஸ்டின் கேட்டீங்கன்னா அந்த பவுலர்ட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்லுவாரோ அது எனக்கு தெரியாது. பட் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், ஓகேவா? ஸ்விங் பவுலிங்கிறது வந்து ஒண்ணும் கிடையாது. பால் வந்து பவுலர் கையில இருந்து ஒரு இடத்துல குத்தணும், அதாவது ஒரு இடத்துல பிச் ஆகணும், சரியா? சரியா? ஒரு இடத்துல பிச் ஆகணும். பிச் ஆகி இப்போ ஒரு ஒயிட் லைனே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒயிட் லைனே இருக்கு. ஒயிட் லைன்ல பிச் ஆனாலும் அது ஸ்டெம்பை நோக்கி ஆட்டோமேட்டிக்கா ரிவர்சல் ஆகி போகணும், கரெக்டா? உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். ஸ்டெம்பை நோக்கி அப்ப இந்த பாலை பொறுத்த வரைக்கும் ஸ்டெம்புங்கிறது டார்கெட், கரெக்டா? இப்போ மார்க்கெட்ல அப்படியே அதே கான்செப்ட் அப்ளை பண்ணுங்க. மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டுங்கிறது ஃபாலோ ஆகி ஒரு இடத்துல பிச் ஆகணும். பிச் ஆகிட்டு அது டார்கெட்டை நோக்கி போறது தான் வந்து ஸ்விங்கு. இப்போ இந்த ஸ்விங்கை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஆயிரத்தெட்டு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ஆனா அதுக்கு யூஸ் பண்ற டைம் ஃப்ரேம் ஒன் ஹவர். கொஞ்சம் ஷார்ட் டர்மா பண்றீங்கன்னா ஒன் ஹவர், இல்ல லாங் டர்மா நீங்க வந்து ஸ்விங் ஸ்விங்ல பண்றீங்க அப்படின்னா ஃபோர் ஹவர். ஓகே, லாங் டர்மா நீங்க ஸ்விங்ல பண்றீங்கன்னா ஃபோர் ஹவர் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்ல ஸோ இப்போ தெரிய நினைக்கிறேன். பாருங்க, market வந்து ஒரு இடத்துல ஸ்விங் ஆகுது, பிச் ஆகுது, அது டார்கெட்டை நோக்கி போகுது, உங்களுக்கு தெரியுங்களா? ஸோ இது எங்க எங்க டார்கெட் வைக்கணும், எப்படி டார்கெட் வைக்கணும், என்ன மாதிரி டார்கெட் வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? ஸ்விங் ட்ரேட்ல நீங்க ஸ்டாக்ல பண்றீங்களா தெரியலையா? வாங்க ஒரு கிளாஸ்ல எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கிளாஸ்ல கிளியர் பண்ணிடுவோம். ஏன்னா இது எல்லா கான்செப்டையும் சேர்த்து தான் வந்து நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். இல்ல எங்க என்ட்ரி எடுக்கணும்னு தெரியலையா, எங்க ஸ்டாப் லாஸ் போடுறோம், எதுல ஸ்டாப் லாஸ் போடுறோம், ஏன் போடுறேன், எதனால போடுறேன், எதுவுமே தெரியலையா? கிளாஸ்ல டீடைல்ஸ் இருக்கு, ஓகேங்களா? ஒண்ணு. ஸோ இப்போ நீங்க ட்ரேடா படிக்கிறீங்க, எங்க வரும் ட்ரேடா படிக்கிறீங்க, டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்க ட்ரேடா படிக்கிறீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த இப்போ ஆக்சுவலா இந்த டைம் ஃப்ரேமே நம்ம சொல்லிருக்க கூடாது, என் கிளாஸ் தான் முக்கியம் அப்படின்னா சொல்லிருக்க கூடாது, அது கான்செப்ட் கிடையாது. பட் ஓகே பரவாயில்ல, ஓகேங்களா? ஸோ டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ங்கிறது வந்து ட்ரேடா படிக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி இந்த த்ரீ மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ்ல ஒரு கன்ஃபியூஷன் பார்த்தோம், கரெக்டுங்களா? இப்போ டென் மினிட்ஸ்ங்கிறது வந்து நிறைய வீக் இப்போ இது வராது, ட்ரேடிங்ல வராது. ஸோ இதுல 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 வரும்னு நினைக்கிறேன் மோஸ்ட்லி. இந்த ரிப்ளே விட்டுருங்க. ஸோ டென் மினிட்ஸ் அப்படிங்கிறது வந்து சரிங்களா? ஸோ இதை இப்போ கான்செப்ட் பாருங்க, மேக்ஸிமம் நிறைய விக்ஸ் இருக்கும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மேக்ஸிமம் நிறைய விக்ஸ் இருக்கும். பட் இதே இது நீங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இல்ல, இப்போ இதே இது நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பெருசா இருக்காது. ஐயா, இந்த அளவுக்கு பெருசா இருக்காது. பட் அப்ப நீங்க ட்ரேடா பிடிக்கிறீங்க அப்படின்னா என்ன டைம் ஃப்ரேம்ல யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. இங்க நிறைய பேர் எஸ்எம்சிங்கிற பேர்ல ஒன் ஹவர் ஒன் ஹவர்ல நான் லிக்விடிட்டி ஃபைன் பண்றேன் அப்படின்னா ஒன் ஹவர்ல லிக்விடிட்டி இருந்துச்சு அப்படின்னா நான் அதை வந்து டைம் ஃப்ரேமை மாத்தி ஃபைவ் மினிட்ஸ்ல என்ட்ரி எடுக்கிறேன், இல்லை டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல என்ட்ரி எடுக்கிறேன். ஒன் ஹவர்ல லிக்விட் ஒன் ஹவர்ல சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரைஞ்சிட்டு அதுல பிரேக் அவுட் இருந்துச்சு அப்படின்னா டென் மினிட்ஸ்க்கு வரேன், டென் மினிட்ஸ்ல முடிஞ்சது இல்லாம ஒன் மினிட்ல என்ட்ரி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் ஃப்ரேமை மாத்தி மாத்தி கன்ஃபியூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களே ஒரு கான்ஸ்டன்டா இல்ல, ஒரு கான்ஸ்டன்ட் மைண்ட் செட்ல இல்ல, தெளிவான செட்டப்ல இல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிறத ஒண்ணு சொல்லிக்கிறேன். இப்போ ஒரு ஒரு சில கொஸ்டின்ஸ் வருது. எனக்கு என்ன கொஸ்டின்ஸ் வருது? இது தேவைப்படாது, தூக்கி போட்டுருவோம். சரிங்களா? இப்போ தமிழ் trading ஸ்ட்ராட்டஜின்னு அடிச்சா ஆயிரத்தி எட்டு ஸ்ட்ராட்டஜி வருது. சரிங்களா? ஆயிரத்தி எட்டு ஸ்ட்ராட்டஜி வருது. இந்த ஆயிரத்தி எட்டு ஸ்ட்ராட்டஜியுமே சரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வீடியோ, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வீடியோ வருது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வீடியோ கொடுத்துருக்காங்க. நானும் ஒரு ஒருத்தர் மாதிரி வீடியோ கொடுத்துருக்கேன். கரெக்டா? இப்போ என்ன கொஸ்டின் எல்லாத்துக்கும் ஒரு செட்டப் எல்லா மார்க்கெட்டும் ஒர்க் ஆகுமா? சரியா? அப்படி ஒர்க் ஆச்சுன்னா இவங்க எதுக்கு இவ்வளவு வீடியோ போட போறாங்க? கரெக்டா? ஒண்ணு, ஒரு செட்டப் எல்லா மார்க்கெட்டுக்கும் ஒர்க் ஆகுமா? nifty ல ஒர்க் ஆகும், ஸ்டாக்ல ஒர்க் ஆகும், எல்லா மார்க்கெட்லயும் ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் ஆகும். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட ப்ரூஃபோட காமிக்கிறேன். என்ன ப்ரூஃப் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நான் காமிக்கிறேன் பாருங்க. சரியா? இது வந்து நம்ம ஆப்ஷனுக்காக கிரியேட் பண்ண ஒரு இண்டிகேட்டர். சரியா? ஸோ இந்த கிளாரிஃபிகேஷன் முடிச்சுட்டு போயிடலாம். ஆப்ஷனுக்காக கிரியேட் பண்ண ஒரு இண்டிகேட்டர் நம்ம ஆப்ஷன்ல யூஸ் பண்றோம். அப்படி பண்ணாதவங்க தெரியாதவங்க நம்ம லைவ்ல வந்து பார்த்துக்கோங்க ஆப்ஷன்ல எந்த மாதிரி யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே நிறைய விஷயங்கள் இருக்கு, பட் நான் ரெஃபரன்ஸ்க்காக காமிக்கிறேன். இல்ல? ஸோ இது பைவட்டு லைவ்ல போட்டது, இதுவுமே தேவைப்படாது. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, நமக்கு என்ட்ரி கொடுத்துருக்கு, திருப்பி மீண்டும் என்ட்ரி கொடுத்துருக்கு. எங்கெல்லாம் என்ட்ரி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தெரியும். இங்கே என்ட்ரி கொடுத்துருக்கு தெரியுங்களா? ஸோ எங்கே என்ட்ரி ஆப்ஷன்லையும் கொடுத்துருக்கு. இதே மாதிரி நான் கால் ஆப்ஷன்லையும் காமிக்கிறேன். இல்லை கால் ஆப்ஷன்லையும் காமிக்கிறேன். எங்கெல்லாம் என்ட்ரி கொடுத்துருக்கு, எந்தெந்த இடத்துலலாம் என்ட்ரி கொடுத்துருக்கு. பேசிக்காக buy at low sell at high, இதுதான் கான்செப்ட். இதே மாதிரி நீங்கள் ஸ்டாக் என்ன ஸ்டாக் எடுத்தாலும் சரியா, ஸ்டாக்லையும் கொடுக்கும். சரியா? commodity trading ல செக் பண்ண முடியாது, அதனால நான் அதை செக் பண்ணல. அப்படின்னா நீங்கள் ஸ்டாக் என்ன ஸ்டாக் எடுத்துக்கிட்டாலும் ஸ்டாக்லையும் காமிக்கும். சரியா? ஸ்டாக்லையும் என்ட்ரி உங்களுக்கு காமிக்கும். சரியா? இங்க பாருங்க, எங்க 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 பை பண்ணிருக்கு, எங்க செல் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸ்டாக்லயும் ஒர்க் ஆயிருக்கா தெரியும் நினைக்கிறேன். பை எங்க பண்ணிருக்கு, செல் எங்க பண்ணிருக்கு அப்படிங்கிறது தெரியும் நினைக்கிறேன். சரியா? ஸ்டாக்லயும் ஒர்க் ஆயிருக்கா? சரி, ரைட்டு. கரன்சி பேர் இப்போ ஃபாரெக்ஸ்ல ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்டு நிறைய கொஸ்டின் இருக்கா. ஃபாரெக்ஸ்ல ஒர்க் ஆகுமா? சரியா? இப்போ என்ன என்ன பண்ணலாம்? ஜிபிபி யூஎஸ்டி போடுமா? ஜிபிபி யூஎஸ்டி இங்கே வேண்டாம், இங்கே போடும். சரியா? ஃபியூச்சரில் பார்ப்போம். ஜிபிபி யூஎஸ்டி ஒர்க் ஆயிருக்கா? எங்க பை பண்ணிருக்கு, எங்க செல் பண்ணிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ மூவ்மெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி ட்ரேட் நடந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்க. சரி ரைட்டு. ஜிபிபி யூஎஸ்டி கரன்சி பேர் வேண்டாம், இருக்கிறதுலே கொடூரமான பேர் அப்படின்னு சொல்லிட்டு gold ஐ சொல்றாங்க. சரியா? gold ஐ சொல்றாங்க. இது gold எல்லாம் ட்ரேடே பண்ண முடியாத ஒரு சில கூட்டங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் போய் பண்ண முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம் சில கூட்டங்கள். அந்த கூட்டங்களுக்கு இது சமர்ப்பணம். சரியா? இத்தனைக்கும் news based trade, news based trade தான். சரியா? உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நேற்று என்ன மீட் இருந்துச்சு, என்ன மாதிரி நடந்துச்சு, எப்படி மூவ்மெண்ட் ஆச்சு அப்படின்னு ஃபாரஸ்ட் ட்ரேட் பண்றவங்க தெரியும் நினைக்கிறேன். அப்போ என் செட்டப்ங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் ஒர்க் ஆகும். இங்கதான் ஒர்க் ஆகும், இங்கதான் ஒர்க் ஆகாது, இங்கதான் இது. என் செட்டப் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் ஒர்க் ஆகும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சரியா? இதுவுமே இந்த இண்டிகேட்டருமே ஃபார் ரெஃபரன்ஸ்க்காக தான் யூஸ் பண்றேன். இதுவுமே லேக் தான். பட் ஆக்சுவலா மேனுவலா நீங்க செட்டப் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் ரொம்ப முன்னாடியே எடுத்துடலாம். உங்களுடைய nifty யை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் பாத்தீங்க அப்படின்னா அதிகபட்சமா போனா பத்து பாயிண்ட் இருந்துரும். பத்து பாயிண்ட் வந்து பதினஞ்சு பாயிண்ட் தான் அதிகபட்சமான ஸ்டாப் லாஸ். ஓகேவா? டார்கெட் ரேஷியோ கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய மெத்தட் இருக்கு. டார்கெட் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் நிறைய மெத்தட் இருக்கு. அந்த மெத்தட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம மண்டே லைவ் மார்க்கெட்ல, சரியா, லைவ் மார்க்கெட் வித் லைவ் அனாலிசிஸோட லைவ் செஷன் கண்டக்ட் பண்றோம். இருக்கிறதுல இங்க யாரும் பண்ணாத ஒரு பிரைஸ்ல வந்து நம்ம பண்றோம். எதுக்காக எதுக்காக பண்றோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பேசிக்கா நீங்க வந்து அந்த ஃபியர், உங்களோட ஃபோமோ வந்து வெளியே கொண்டு வரணும். நீங்க வந்து ஃபியரா இல்லாம ப்ராப்பரா கான்ஃபிடண்டா ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தான் பண்றோம். மற்றவங்க மாதிரி எஜுகேஷனுக்காக வந்து ஃபீஸ் வாங்கிட்டு கோர்ஸ் வித்துக்கிட்டு அந்த கான்செப்டுக்காக பண்ணல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தால் மட்டும், தேவையில்லாத அன்னெசரி என்கொயரியை தவிர்த்துட்டு இன்ட்ரெஸ்டா இருந்தால் மட்டும் நீங்க வந்து என்கொயரி பண்ணுங்க, அதுக்கான டீட்டெயில் கிடைக்கும். நீங்க சண்டேக்கு முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் அந்த டீட்டெயில் அவைலபிளா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இன்னும் அந்த டைம் ஃப்ரேம்ல ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து நீங்க அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் இதை பத்தின டீட்டெயில்டு வீடியோ ஒவ்வொரு டைம் ஃப்ரேம் எப்பப்போ எப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா அதுக்கு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி வணக்கம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.